Hi friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நாங்கள் வந்து மீன் வாங்குறதுக்காக muttom harbour போயிருந்தோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல மீன் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. மீன் வரத்து ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன். அதனால தான் harbour போய் மீன் வாங்கலான்னு போனோம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து லீவில் வரும்போது மட்டும்தான் மீன் ரொம்ப சாப்பிடுவாங்க. அதனால் சரி ஹார்பரில் போயே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு தான் அந்த ஜோசப் அண்ணா கூட வரவர், அவர் தான் எங்களை வந்து ஹார்பருக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க வந்து அங்கே மீன் பிடிக்க போவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி காலையில் ஆறரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க. நார்கோலேருந்து அங்கே போகிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆச்சு காரில். இங்கே வந்து மீன் வாங்கினேன்னா காலையிலே வரணுங்க. ஆறு ஆறரைக்குள்ளே வந்தால் தான் இங்கே வந்து அந்த டைம் தான் ஏலம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுலேருந்து தான் நம்ம வந்து மீன் கொஞ்சம் லாபமாக வாங்க முடியும். அதனால காலையில் வந்துட்டோம். நாங்கள் வர்றது முன்னாலே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால இந்த சூறு மீன்கள் நிறைய மீன்கள் எல்லாம் ஏலத்துக்கு போயிட்டு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து எங்கள் போட்டெல்லாம் நிறுத்தி வச்ச இடத்த கொஞ்சம் பார்க்க போனோம். அங்கே வந்து சும்மா தான் பிள்ளைங்களுக்கு பார்க்கறதுக்கு அங்கே அது காட்டி கொடுக்கறதுக்கு வேண்டி அங்கே கூட்டிகிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு மீன் எல்லாம் பிடிக்க போகிற வலையில் வந்து நிறைய சின்ன மீன்கள், இந்த நொத்தோலி மீன்கள் எல்லாம் நிறைய சிக்கி இருந்தது. அதை இப்படி தான் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போட்டு அதுலேயே நிறைய சிக்கி இருந்தது. அதை இப்படி தான் போட்டு உலுக்கி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்த்தேன் இப்படி எடுக்கிறத. ஒரு பெரிய boat அங்கே செஞ்சிட்டு இருந்தாங்க. அந்த பிளேஸ் அங்கே தான் இருக்குது. இனி நம்ம மீன் வாங்குறதுக்காக ஏலம் போடுற இடத்துக்கு போகலாம்.
நம்ம ஊருக்கெல்லாம் மீன் கொண்டு வருவாங்க இல்லை மீன்காரங்க, அவங்க வந்து இதை வந்து அங்கேருந்து ஏலம் பிடிச்சி வச்சுருக்காங்க ஒவ்வொரு கு குட்டை குட்டையாக. பக்கத்தில் சேர்ந்து ஒரு பில்டிங் இருக்குங்க. அதுக்குள்ளால இருக்கிற மீன்கள் எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட்டுக்காக வெளியே போகிறது. அதுதான் பெரிய பெரிய மீன்களாக இருந்தது. அதுக்குள்ளால ஐஸ் பாக்ஸ் ஐஸ் எல்லாம் போட்டு அடைச்சி அதை வந்து பேக் பண்ணி லாரியில் அனுப்புகிறாங்க.
கல் இறால் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. இது ஒரு சைஸ் இறால், அப்புறம் வந்து இது இன்னொரு சைஸ் இறால். கல் இறால் நான் சாப்பிட்ருக்கேன், ஆனால் இந்த கலர் இறாலை நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மழுவ மீனுன்னு சொன்னாங்க. நவர மீனெல்லாம் குட்டை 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 கணக்கில் இருந்தது, நிறைய இருந்தது, பார்க்கவே அழகாக இருந்தது. இது என்ன சவுண்டுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து ஒரு boat வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தது, அதான் நல்ல சவுண்டாக கேட்டுகிட்டே இருந்தது. ஐஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்குன்னு ஒரு மெஷின் வச்சுருக்கு, அது வழியாக வரேன். இவங்க பாக்ஸில் வந்து வெ வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து பேக் பண்ணும்போது கொஞ்சம் ஐஸ் போடுறாங்க, அதுக்கு மேலே கொஞ்சம் மீனை தட்டுறாங்க, பின்னி ஐஸ் போடுறாங்க. அப்படி தான் வந்து இதை வந்து பேக் பண்ணி வேற லாரியில் அனுப்புகிறாங்க.
அது ஒரு கம்பெனி.
கிளாத்தி மீனை பார்த்தீங்களா, எக்கச்சக்கமாக குவிச்சிட்டு இருக்காங்க. இது கருப்பு கிளாத்தி, சின்ன கிளாத்தி. இதெல்லாம் வந்து சாப்பிட போகிறது இல்லைங்க, பண்ணைக்கு போகிறதா சொன்னாங்க. இது வந்து வியாபாரிகள் ரொம்ப சீப் விலைக்கு வாங்கி இதை வந்து பண்ணைக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. பாருங்க எவ்வளவு கிடந்தது, நிறைய கிடந்தது இந்த மீன் தான். இந்த போட்டில் பார்த்தீங்கன்னா மீன் இறக்கிட்டு இருந்தாங்க. ஏதேசம் முடிவார் ஆயிடுச்சு இறக்கி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மீன் ஏலத்துக்கு வாங்கி சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து அங்கேயே வச்சுருக்காங்க. அதுலேருந்து வாங்குறாங்க நிறைய பேர்.
இது பார்த்திங்கன்னா வள்ளத்தில் பிடிச்சிட்டு வந்த மீன். அந்த மீனை இறக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையான மீனெல்லாம் கொஞ்சம் வந்து ஏலத்தில் வாங்கிட்டோங்க. இனி எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிள்ளைங்க வந்து போட்டில் ஏறதுக்கு ஆசைப்பட்டாங்க. அதனால் வந்து இந்த ஜோசப் பண்ண போகிற போட்டில் வந்து ஏறி கொஞ்ச நேரம் இருக்கலான்னு போயிட்டுருக்கோம். ஆனால் இந்த boat வந்து கடலுக்குள்ளே போகாது, நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டுருக்கோம்.
நான் பார்த்துக்கேன். ம் ம். அம்மாவுக்கு ஒரு பயமா வரேன். ஹாய்.
அவங்க அன்னைக்கு போட்டில் வந்து தொழில் போகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. எல்லா திங்ஸையும் வந்து அதுக்குள்ளால உள்ளே நிறச்சிருவாங்க. அவங்க தொழிலுக்கு போகும்போது என்னெல்லாம் கொண்டு போவாங்க, சமைக்கிறதுக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? டேங்கில் தாங்க நல்ல தண்ணி இருக்குது. சமையலுக்கு உகந்த நல்ல தண்ணியெல்லாம் அங்கே தான் இருக்கும்.
இருக்கிற
அது சமையலுக்குள்ள தண்ணி.
குடிக்கிற தண்ணி தனியாக இருக்குது.
வேற மற்ற சாதனங்கள்லாம் உள்ள இருக்குமோ?
சிட்டி சூப்பராக இருக்கு.
போட்டை பார்த்தீங்களா, எல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய போட்டு நின்னது, பெரிய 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 போட்டெல்லாம் நின்னது. போட்டுக்குள்ளால என்னெல்லாம் கொண்டு போவாங்கன்னு பார்க்கலாமா?
காய்கறி ஐஸ்லாம் இதை உள்ள இருக்கு.
காய்கறி ஐஸ் எல்லாம் இருக்குங்களா?
எடு.
வச்சுட்டு இறங்கி எடுப்பீங்களோ?
ஆமா, இது உள்ள மீனை பிடிச்சி மொத்தம் இதில் பொடிதா
அங்கிருந்து அடை அடிக்கிட்டு வருவோம். அங்கிருந்து ஐஸ் போட்டுட்டு வரும்.
மீன். ஆ,
அவன் பங்காளி பங்காளியா
காப்படுத்த போகிறாங்க கொல்கத்தா.
கல்கத்தா. கல்கத்தா எங்க தெரியுமா? சப்பீஸ் வேணும்.
அது
அது என்ன இருக்கு? இதில் தான் என்ன இருக்குல்ல, இந்த கட்ட இந்த கட்டம் கட்டமாக இருக்கே,
இதுக்குள்ள தான் மீன் போடணும்.
ஆ,
அதுக்குள்ளே ஐஸ் போட்டு தனித்தனியாட்டு மீனை போட்டு ஐஸ் போட்டு தனித்தனியாக ஸ்டெப் வைஸாக போடும்.
மீன் ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் தனித்தனியாக போடணும்.
ஒவ்வொரு மீனையுமா?
ஆமாம், ஒவ்வொரு அரையாட்டு ஒவ்வொரு
ஒவ்வொரு வெரைட்டி
ஒவ்வொரு வேற
அரையாட்டு ஒவ்வொரு வெரைட்டி ஆட்டு தனித்தனியாக போடும். உள்ள இறங்குறியா?
போட்டு ஐஸ் மாதிரி போட்டு.
இறங்குறியா? இது வந்து ஒரு நாள் நீங்க போனா எத்தனை நாள் கழிச்சு?
அஞ்சு நாள் ஆறு நாள்.
இனி நம்ம போட்டுக்கு உள்ளால போய் பார்க்கலாம்.
மூணு ஃப்ளோர் மேலே ஒரு மீடியம் மிடில் இது அதுக்கு கீழே இருக்கு.
சரி சரி. மூணு ஃப்ளோரு.
இது இன்ஜின் என்ன இருக்குல்ல, ஸ்டீரிங், அது இதில் இதில் தான் படுக்கிறது. இங்கே இதில் அடுத்து கீழே ஒரு ஸ்டெப் இருக்கு. இதில் லைனாட்டு ஒவ்வொரு ஆளாக படுத்துருவாங்க. சாதி இப்படி ரோலிங் ஆகும்போது ஆள் அங்கே இங்கே
அப்ப அந்த அந்த டிரைவர் மட்டும் உறங்க முடியாதா?
டிரைவர் முடிச்சிருப்பாரு, ஆள் மாற்றுவாங்க.
எல்லாருக்கும் ஓட்ட தெரியுமா?
எல்லாரும் வந்து இல்லை, எல்லாரும் போக மாட்டாங்க. முக்கியமான ஒரு மூணு நாலு பேர் மாற்றி மாற்றி இருப்பாங்க
மாத்தி மாத்தி ஓட்ட. இது சும்மா ஒரு இடமும் நிக்காது தானே எப்பொழுதுமே டிரைவ்.
டிரைவர். இப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா இது வந்து அங்கே போய் ரன்னிங்கில் தான் இருக்கும் ஃபுல்லாட்டு.
அத
நைட்டு மட்டும் தொழில் மோசமாக இருந்ததுன்னா நைட்டு மட்டும் ஆங்கர் போட்டு தூங்கும்.
அங்க பண்ணாரு கடல்ல வேற எங்கேயாவது ஒதுக்கி
ஆ ஒதுக்கி ஒரு இடத்துல தொந்தரவு இல்லாத இடங்கள்ல போய் இன்னும் பக்கத்தில் நிறைய போட்டு எடுக்க இடிக்க இடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அது கணக்கு பண்ணி ஆங்கர் போட்டு தூங்குவோம். டிவி டிவி டிவி
டிவியா?
டிவி இதுல பார்க்கலாம்.
டிவி எங்க இருக்கு?
இங்க அடிக்கடி கொண்டுட்டு தானே போவியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, பழம் இருக்குங்க. பழம் போ, போ, அந்த போ. நிறைய பேர் பழம் வச்சிருக்காங்க. இல்ல, தூண்டு
அவங்க boat அன்னைக்கு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சமைச்ச பாத்திரங்கள் எல்லாம் அப்படியே உள்ளே இருந்தது.
கேமரா, கேஸு, டிவி, டியூபு, இது எல்லாம்.
எஸ். நில்லு நில்லு நில்லு.
இது மசாலா. அதாவது சமையலகம், புனித வீடு, கடல்ல மீன் பிடிக்கும்.
இது துறா. ஏ சந்திரா இங்க வா.
நான் போயிட்டு வரேன்.
ஏ, அங்க அத திருக்கப்பாது,
இருக்கலாம்.
திருக்க கூடாது.
ஏன்
அது போச்சுன்னா நம்ம
ஏன்?
திருக்காத. அந்த திருக்கலாமா அந்த இத? எங்க போச்சு?
boat ரைட் போலான்னு
அங்க அந்த இதுல டாய்லெட் இருக்கு.
எல்லா போட்லேயும் டாய்லெட் இருக்காதாங்க. இப்போ ரீசெண்டாக உள்ள போட்டில் வந்து டாய்லெட் இருக்கதா சொன்னாங்க. அந்த பக்கத்தில் இருக்கிற போட்டில் வந்து டாய்லெட் இருந்துச்சு. நாங்கள் நின்ற போட்டில் வந்து டாய்லெட் இல்லை.
ஏ சத்தி இங்க வா நீ. ஏன் நம்ம இது
பக்கத்தில் ஒரு வள்ளத்தில் அப்போ தான் மீன் பிடிச்சிட்டு வந்தாங்க.
யாரு
அதை கரையேற்றிட்டு இருந்தாங்க.
அவ நல்லா உறங்கி.
இந்த வல்லம் எடுக்க நிறைய ரூபாவுமா?
நாலு லட்சம் ரூபா வரும்.
மூணு லட்சம் ரூபாமா?
ஆமா.
ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கெல்லாம் கூட எடுக்கலாமா? இதோட குட்டி.
ஏன்
இது ஒரு நாளத்துல வந்துருமா?
இது அரை மணிக்குள்ளே வந்துடும். இது அரை மணி.
அங்க அங்க நிறைய குட்டி மீன் பாரு. அங்க அழகா தெரியுது பத்தியா?
ஆமா, இது அரை மணிக்குள்ளே வந்துடும்.
இது எல்லாமே
ஆமா, ஏன்னா போட்ல
ஆமா, இதுதான் நெத்திலி.
அந்த
இதாம்மா நெத்திலி. என்ன இதுதான் நெத்திலி.
நம்ம ஆறது
ஆமா, போர்டுல போட்டுருக்காங்க. ஆமா, போர்டுல.
அந்த
ஆமா, அந்த போர்டுல போட்டுருக்காங்க.
அவங்க வள்ளத்தில் பிடிச்சிட்டு வந்த மீனில் எங்களுக்கு ஒரு மீன் தந்தாங்க. இதுதான் மழுவ மீன்.
வாய்க்குள்ள என்னத்தையோ வச்சிருக்கு. இதுக்கு வயித்துல முட்டை இருக்கு கேட்டியா?
நாங்க இந்த மீன் எல்லாம் வாங்கி
போட்டில் இருந்தெல்லாம் இறங்கிட்டோம். இனி நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். இங்கே பாருங்கள், ஏழையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏழையெல்லாம் முடிஞ்ச பிறகு அங்கே பார்த்தீங்கன்னா அங்கங்கே சின்ன சின்ன வியாபாரிகள் வந்து அங்கேருந்து மீனை வாங்கி அதிலே வச்சுருக்காங்க. நம்மள மாதிரிப்பட்டவங்க வரும்போது அவங்களுக்காக அதில் விற்பாங்க. அப்புறம் கட் பண்ணதுக்கு அதுக்குன்னு தனி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க அங்கே. கடலுக்கு போகிற அந்த போட்டில் எல்லாம் வந்து டேங்க் ஃபில் பண்ணி வந்து இந்த டீசல் வந்து நிரப்பிட்டு போவாங்க.
ஐஸு எங்க ஐஸ் எங்க இருக்கு?
அதுக்கு உள்ளாலேயே வந்து அங்கே வந்து ஒரு இந்தியன் ஆயில் இருக்குது. அப்புறம் ஐஸ் வந்து அங்கேருந்து ஒரு மிஷின் வழியாக விழுன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அது மேலே இருக்குதுல்ல, அது வழியாக அது வந்து கொட்டிகிட்டே இருக்கு. அதுக்குள்ளால அவங்க வந்து தேவையான போட்டுக்கு தேவையான ஐஸ் எல்லாம் நிரப்பிட்டே போயிடுவாங்க இங்கேருந்து. இதெல்லாம் சின்ன சின்ன வள்ளத்தில் மீன் பிடிக்க போகிறவங்க அந்த மீனில் வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் மீன் இருக்குல்ல, அதை பார்த்து அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் வந்து தேவையானதை எடுத்துகிட்டு வேஸ்ட்டை தூக்கி தூரம் எரிஞ்சிருவாங்க.
உள்ள தேடி தேடி வந்தவனை காண்டப்பா வந்தவனை காண்டப்பா.
ஆ டீ சாப்பிட்டீங்களா?
இந்த வண்டியில் வரும், வண்டியிலேருந்து அப்படியே மாட்டி விடுவாங்க.
ஆ
மாட்டி அப்படியே
ஆ சரி. மேலே இருந்து இங்கே வந்து பாயும்.
ஆ இது வந்து உள்ள இந்த இது உள்ள
அது கூட பாக்கெட்டும் எல்லாம் பக்கம் இல்லை, அது கூட.
உள்ள நீங்க மீனை தவிர வேற இறைச்சி ஏதாவது கொண்டு போய் எல்லாம் சமைக்கிறதுக்கு?
இறைச்சி போட்டுக்கோங்க. உள்ள வச்சு இறைச்சி சாப்பிடலாம்.
மீன் தானே?
இது ஒன்லி மீன்.
மீன் மட்டும்தான்.
மீன் பிடிச்ச உடனே மீனை வெட்டி வெட்டி பிடிச்சி நல்ல
ஜோசப் அண்ணா எங்களுக்கு டீ வாங்கி தந்தாங்க.
ஆ.
குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன எல்லாம் மீன் வாங்கிட்டு வந்தோம்னா இதுதாங்க இந்த மீன். இதோட மீனை திரைச்சின்னு நாங்கள் சொல்லுவோம். அதில் ஒரு பெருசு ஒரு சின்னது. அப்புறம் இது வந்து மழுவ மீன் அவங்க கொடுத்தாங்கல்ல அந்த மழுவ மீன். அப்புறம் நாங்கள் வாங்கின மீனில் வந்து ஒரே சைஸ் மீன் இல்லைங்க, நிறைய சைஸ் மீன் வந்து மிக்சடாக இருந்தது. மீனோட நேம் எல்லாம் எனக்கு கரெக்டாக சொல்ல தெரியாது, நிறைய சைஸ் இருந்தது. அந்த இது வெலை மீன்லேயே வந்து வேறு வேறு கலரில் இருக்கையில் அந்த மீன்களெல்லாம் நிறைய இருந்தது. அப்புறம் கொண்டு வந்த மீன்களெல்லாம் எடுத்து தனித்தனியாக பிரித்து வச்சுட்டு தேவைக்கு எடுத்துகிட்டு மீதி வந்து ஃப்ரீசரில் அடைச்சி வச்சுட்டேன். நாங்கள் இந்த வாட்டி மட்டும் இல்லைங்க, அவங்க வரும்போது மோஸ்ட்லி அடிக்கடி போவோம் நாங்கள் முட்டத்துக்கு மீன் வாங்க. ஆனால் இந்த வாட்டி தான் ஜோசப் அண்ணன் எங்களை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. நிறைய மீன் வந்து வாங்கி தந்தாங்க. இல்லைன்னா நாங்களே தனியாக போவோம். அந்த ஏலம் போடுற நேரம் பார்த்து போய் எங்களுக்கு பிடிச்ச மீன்களை வாங்கிட்டு வந்துடுவோம். ஓகே, வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.